Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தேன் மீட்டிங் மீட்டிங் மீட்டிங்னு லைவில். ஆக்சுவலாக இப்போ தான் வந்து கூப்பிட்டாங்க ஃபோன் பண்ணி. மீட்டிங்க்கு கிளம்புறேன். ஃபஸ்ட்டு போய் மாமனார்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அப்புறமா கிளம்புனேன். பக்கத்து வீட்டில் இருக்க அந்த ம புது மருமக பொண்ணு நேற்று வீடியோ போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. அவளுமே போகிறா. அவளும் எப்படி புது மருமகளை அவங்க மாமியார் கூப்பிட்டு வராங்க பார்க்கலாம் இந்த வீடியோவில். அதோட எல்லா லேடிஸ்லாம் எப்படி பேசுவாங்க, ஒடிஷாவில் வந்து எல்லோரும் நல்லா பழகுவாங்களா, இல்லை தமிழ் பொண்ணுன்னு ஏதாவது வேறுபாடு பண்ணுவாங்களா அப்படிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு வீடியோ தெரிஞ்சிடும், எல்லோரும் என்கிட்ட எப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து கிளம்புறேன் மீட்டிங்க்கு. ஹஸ்பண்ட் வந்து எனக்கு மேரேஜ்க்கு முன்னாடி எல்லா விஷயமும் மோஸ்ட்லி வந்து சொல்லிட்டாரு, இப்படி தான் இருக்கும் கல்ச்சுரல், எல்லோரும் பேசுகிறது எல்லாமே சொல்லுறதுனால நான் வந்து கொஞ்சம் பழகிக்க ஈஸியாக இருந்தது. எல்லார்கிட்டேயுமே நல்லா நானும் ஜாலியாக எல்லோரும் என்கிட்ட எப்படி பேசுகிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நானும் எல்லார்கிட்டையும் பேசுவேன். இப்போ பார்க்கலாம் எல்லோரும் வந்து எப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி. ବାପା କ'ଣ ମିଟିଂ ଡାକୁଛନ୍ତି ତ, ବବି ନାନୀ ଫୋନ୍ କରିଥିଲେ।
ହୁଁ।
ଯାଉଛି ଯାଉଛି ତ ମୁଁ।
ମୁଁ କୋଉଠି? ମିଟିଂ କୋଉଠି ହବ?
ହଁ, ସେଇଠି ମିତା ନାନୀ ଘରଠି ଯାଇକି ଆସେ। ବୋଉ ଯିବେ ବୋଧେ, ଆଉ ସମସ୍ତେ ଯାଉଛନ୍ତି ତ। ଫଟୋ ଉଠେଇବାକୁ ଡାକିଥିଲେ।
ଗୁଡୁ ଗଲା।
ବା କାଇଁ ମୁଁ ଦେଖିନି।
ଗୁଡୁ।
வந்து ரெண்டு மூணு இடத்துல கிழிஞ்சிருக்க மாதிரி இருக்குது. ஸோ வீட்டில் கட்டுறதுக்கு ஓகே. திடீர்னு கிழிஞ்சிருச்சு அங்கே வந்து போயிட்டு வரும்போது. அதோட கீழேயுமே ரெண்டு மூணு இடத்துல கிழிஞ்சிருக்கிறதுனால சேஞ்ச் பண்ணிவிட்டு கிளம்பலான்னு பார்க்குறேன். வீட்டில் கட்டுறதுக்கு ஓகே, ஆனால் வெளியே ஃபோட்டோ அங்கே போய் பிடிச்சிட்டு வரதுக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் புடவை மாற்றிக்கிட்டேன். வேறு புடவை கட்டிட்டு போனால் எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க, என்ன மீட்டிங்க்கு இவ்வளோ புடவை காஸ்ட்லியோ அப்படின்னு சொல்லி. அதனால் காட்டன் புடவையே கட்டிக்கிட்டேன். கிளம்பலாம்.
நான் கிளம்புறேன்னு சொன்னதுனால அப்பா டிவி பார்த்துட்ருக்காங்க. எந்திரிச்சு வந்து இப்போ நான் கிளம்புறேன்.
நான் வீட்டு வாசலில் தான் நிற்கிறேன். அவங்க வந்து இப்போ இன்னும் வரல. அந்த பக்கத்து வீட்டு மருமகன்னு சொன்னல, அவ இதோ பையன் கூட தான் கிளம்புறேன். மீட்டிங் ପୁରା ହବ। ସାତ ବଦଳିନୁ। ସେଠି ଯୋଉ ବଡ଼ଟା ଥିଲା ସେଇଟା ହାତ ହାଣି ହେଇଯିବ, କାହିଁ ସେଥିରେ ହାତ ମାରୁଛୁ? அதுக்கு பேர் இளநீர். இத்துணூண்டு எடுத்துட்டு வந்து அதை வெட்டிக்கிட்டு இருக்கான்.
ମାମା ଚାଲ
இதோ அவங்க இன்னும் வரல, இதோ வந்துட்டாங்க, இது வராங்க.
ଆଗକୁ ଚାଲ, ନହେଲେ ମୁଁ ଆଗକୁ ଚାଲିବି। ଆଗକୁ ଆଉ ଟିକେ ଚାଲୁ।
ଭିଡ଼ିଓ ନୂଆ ବୋଉ ଏମିତି ଆମ ଗାଁରେ ଚାଲନ୍ତି। ପଡ଼ିବୁ ସେମିତି ହନା।
ଝରି
କ'ଣ କହିଲୁ?
ଝରି ଅଛି ଟି?
ନା, ଜରି ନାନୀ ସେଥିରେ ନାହାନ୍ତି, ଆମ ବୋଉ ଅଛନ୍ତି ପ୍ରାୟ।
ଆଉ ହଁ।
ହୁଁ, ଝାଡ଼ା ଯାଇଛନ୍ତି, ଆସିଲେ ଆସିବେ।
ମୁଁ ଆଗରେ ଯାଉଛି, ମୋର ସାଡେ ଯିବାର ଅଛି ଇଣ୍ଡିଆରେ।
ଜରି ନାନୀ କ'ଣ ହେଲା ନାନୀ?
ଆଉ ତମ ବୋଉ?
ଏକା।
ହଁ।
<laughs>
ଏ ଦେଖା ହେଲା ବୋଉ।
ଫଟୋ ଉଠେଇବେ ବୋଲି ସାଡେ ନୂଆ ଲୁଗା ପିନ୍ଧିକି ଆସିକି ଲୋକଟେ ବଇଛନ୍ତି ବୋଧେ।
ଘରକୁ ଯାଅ। ହଁ, ଭଗବାନ ଭଲ ରଖନ୍ତୁ, ଝିଅ ତ ସମସ୍ତେ ବାହା ହେଇଯାଉଛନ୍ତି।
ସମସ୍ତେ ଭାଇ
ତୁ ମୁଣ୍ଡିଆ ମାରୁନୁ।
ନାଇଁ, ମୁଁ ବି ମାରିବି।
ଥାଇ ଥାଇ, ହେଇ କଣ
ଆଉ ମୁଁ କଣ କୁଆଡ଼େ କୁଣିଆ ଘରେ ଯାଇଥିଲି? ମୁଁ ବି ନୂଆ ବୋହୂ।
ତୁ ତ ମୁଣ୍ଡିଆ ମାରିବାକୁ ରକମଳିଆ ମୁଁ ସେଇଥିରୁ କହିଲି।
ଆଉ ସମସ୍ତେ ଏଇଠି ମିଶେଇକି ମାରିଦେବେ ଗୋଟେ।
ଭଗବାନ ଭଲ ରଖନ୍ତୁ, ପୁଅ ହଉ।
ଏଇଠି ହବ ମିଟିଂ।
ଏ ମତେ ସମସ୍ତେ ଲୋକ ଏଇଖିନା କହିଲା ଆଉ ଖୁଡି ମୁଣ୍ଡିଆ ମାରିବାକୁ ଭଲ ଲାଗେ, ଖୁଡି ଖାଲି କହିବ ଭଲ ଏଇଟା ଭଲ।
ମୁଣ୍ଡିଆ ମାରିବ ଆରେ, ସତରେ ମୁଣ୍ଡିଆ ମାରିଲେ ଭଲ।
ତୁ ତାହେଲେ ଖାଲି ମୁଣ୍ଡିଆ ମାରେ।
ଏଇଠି ଏଇଠି
ତୁ ଆଉ ଏତେ ପୁଅ କଣ କରିବ? ଜଣେ ପୁଅ ଜନ୍ମ କରୁଛୁ, ଆଉ କଣ ପୁଅ କରିବ? ଖାଲି ପୁଅ ଜନ୍ମ କରୁଛୁ।
ବସୁନ। ନାଇଁ ନାଇଁ
ତୁ ବସ, ତୁ ବସ, ତୁ ବସ, ତୁ ବସ।
ନାଇଁ, ମୁଁ ଠିଆ ହେଇଛି। ନାନୀ, ଦେଖିଲ ଏଇଠି ଆମେ ସବୁ ୟୁଟ୍ୟୁବରେ ପକେଇବା କେମିତି କରିବେ।
ଲଗା କଣ
ହଁ, ସାତ ବର୍ଷ ଆଗ ହିନ୍ଦୀଟା ଶିଖିଲି, ତାପରେ ଓଡ଼ିଆ ଆସ୍ତେ ଆସ୍ତେ ଶିଖିଲି।
ହିନ୍ଦୀ ଆସୁନଥିଲା।
ହଁ, ହିନ୍ଦୀ ବା ଯେଉଁ ଡିକ୍ସନାରୀ ଆଣିକି କ୍ଲାସ୍ କରିଥିଲି, ସେଇଠି ଶିଖିଗଲା ପରେ କମ୍ପ୍ୟୁଟର କ୍ଲାସ୍ ଯାଇ ସେଇଠୁ ଶିଖିକି ତାପରେ ଓଡ଼ିଆ ଶିଖିଲି। କାମ କରନ୍ତି ସବୁ ପିଲାମାନେ, ଓଡ଼ିଆରେ କଥାବାର୍ତ୍ତା ହୁଅନ୍ତି, ତାଙ୍କ ସାଙ୍ଗରେ କଥାବାର୍ତ୍ତା ହେଇ ହେଇକିରି ହେଇଗଲା ଓଡ଼ିଆ।
ଆଉ ଟିକେ ମୁହଁଟା କାଢୁନୁ, ଫଟୋ ଉଠିବ।
କଣ ବସିବ ନା ଠିଆ
ବସିକି
ଖୁସି ଆସିକି ସଉଦୁଣି ଆସିକି ଚାରିଆଡ଼େ ବୁଲିବାକୁ କି
ବସ ବସ, ଏମିତି ଗୋଲ ହେଇ ବସ। ଆରେ ଦିଦି, ମୋ ମୁହଁ କଣ ହଉଛି? ପଛ ପଟିଆ
ଗଲା ବେଳକୁ
ନାଇଁ ମ, ମୁଁ
ପ୍ରେସିଡେଣ୍ଟ ସେକ୍ରେଟାରୀ ଆଗକୁ ଛାଡ଼ି ଦଉନ।
ହବ ପରା।
ମୁଁ ଉଠେଇଲି, ଏଇଟା ଭିଡ଼ିଓ କରୁଛି ଏ ସମସ୍ତେ।
ଏମିତି ଗୋଡ଼ ହାତ ନବେଇକି ମାରିକି ବସୁଛନ୍ତି।
ଆଲା ଆମେ
ବସିବା ପୁରା କହିବୁନି ସେ
ହଉ, କହିବି ତାହେଲେ।
ଆରେ ଇଏ
ମୁଁ
ମୁଁ ସେପଟକୁ
ଉଠଉଛି।
ବବିର ଦିହ ଭଲ ନାହିଁ, ତା ଦିହ ଭଲ ଅଛି, ତା ଦିହ କାଇଁ ଭଲ ନାହିଁ।
ନା ହଉ। ନା ନାନୀ, ମୋ ଦିହ ଭଲ ନାହିଁ। ହଉ, ମୁଁ କହୁଛି କହୁଛି ଶୁଣ, ହେ ନାନୀ ଶୁଣ, ଆମର ଲୋନ୍ ଦେବ ବୋଲି ମୁଁ କଥା ହେଇକି ଆସିଥିଲି ବ୍ୟାଙ୍କରେ।
ஆ
ନାନୀ ବି ଯାଇଥିଲେ, ସେ ବି ସେଇଆ କହିଲା। ନାନୀ କହିଲା, ତମେ ଲୋନ୍ ଦେବ ନା? ହଉ, ମୁଁ ଦେବି। ଆମର ଦେଢ଼ ଲକ୍ଷ ଟଙ୍କା ପରେ ଅଛି। ଯାହା ଏ ମାସରେ ଆଦାୟ ହେଇଗଲେ ତଥାପି ଦେଢ଼ ଲକ୍ଷ ଟଙ୍କା ଆମକୁ ଫେରେଇବାକୁ ପଡ଼ିବ। ଦେଢ଼ ଲକ୍ଷ ଟଙ୍କା ଆମର ଫେରିଆ ହେଲେ ସେ ଆମକୁ ଆଠ ଲକ୍ଷ ଟଙ୍କା ଲୋନ୍ ଦେବ। ଆମେ ଆଠ ଲକ୍ଷ ଟଙ୍କା ଏ ମାସରେ ଆଣିବା। ତେଣୁ ଏ ମାସରେ ପଇସାଟା ଆମର ଫେରିବା ନିହାତି ଦରକାର କରୁଛି। ତେଣୁ ତମ ଉପରେ ଯେତିକି ଅଛି ପଇସା ତମେ ଫେରେଇବ। ନାନୀକି କୁହ ହେଲା, ଆଉ କୋଉ ଉପରେ ତ ପଇସା ନାହିଁ। ତାପରେ ସରନିଆ, ତୁ ତୁ ପଇସା ଫେରେଇବୁ।
ஆ
କୁହାହେଇଛି ତ ତୋତେ, ମୁଁ କହିଥିଲି ଫୋନରେ, ତୁ ପଇସା ଫେରେଇବୁ। ମୁଁ ନାନୀ ହିସାବ କରିଦିଅ ଟିକେ କେତେ ହେଉଛି ଆଉ କେତେ ପଇସା ଆମକୁ ଇଏ।
ଆଉ ଇଏ ଦବ ନିରୁ କେତେ ଟଙ୍କା ଦେବେ?
ସେ ଷୋହଳ ହଜାର ପାଞ୍ଚଶହ ଦେବେ।
ଦଶ ହଜାର ଦେବେ। ଦଶ ହଜାର ଦଶ ହଜାର।
ପାଗେଳି, ଏକା କଥା ନୁହଁ। ଦେ ହଉ ହଉ ଦେ ହଉ ହଉ।
ତାପରେ ଧର ମୁଁ ଦେବି ଦଶ ହଜାର। ନଅ ହଜାର ଦଉଛୁ ନାହିଁ ତାକୁ।
ହଁ, ସେଇଆ ନୁହଁ।
ବେଙ୍ଗପୁର ତମେ କେତେ ଟଙ୍କା ଦବ? ବେଙ୍ଗପୁର ପାଞ୍ଚ ହଜାର ଦବ।
ହଁ, ସେ କଣ ପାଞ୍ଚ ହଜାରଟା ମୁଁ ଦେବି ଆଉ କଣ, ତାଙ୍କ ପାଞ୍ଚ ହଜାରଟା ମୁଁ ଦେବି ଆଉ କଣ, ପଇଁତିରିଶ ହଜାର।
ତୁ ଦବୁ ନାହିଁ ତ ତାଙ୍କ ଆଡେ ବାର ହଜାର ଅଛି ଗଲା।
ହଁ ହଁ ହଁ।
ତାପରେ ସୁକାନ୍ତ ଦେଇ କହିଥିଲା ପାଞ୍ଚ ହଜାର ଦବ।
ଆଉ ତାଙ୍କର ତ ଦୁଇ ହଜାର ଟଙ୍କା ଅଛି, ଆଉ ସେ କଣ ଦୁଇ ହଜାର ଟଙ୍କା ଦେବେ?
ସୁକାନ୍ତ ଦେଇ ସେଥିରେ ପୁଣି ତମର ଏଇଟା ଖର୍ଚ୍ଚ ହବନି କି ଟଙ୍କା ଦି ତିନି ହଜାର?
ହଁ, ସୁଧ। ହଁ ହଁ, ହଉ, ଏ ପଇସା ତ ସୁଝିବାକୁ ଆଗ ହେଇଯାଉଛି, ସେ ପଇସା ଖର୍ଚ୍ଚ ହବ।
ତାଙ୍କର ଏଠି ଦି ଚାରି ହଜାର ଖର୍ଚ୍ଚ ହେଇଯିବ। ସେ ଶୁଣ କହୁଛି, ଇଏ ହେଲା ଟୋଟାଲ। ଆଉ କିଏ ସେ ରହିଲେ ଷୋହଳ କୋଟି ତ ପଇସା ଦେଇପାରିବନି, ଦବ
ଟଙ୍କା ହଜାର ଖଣ୍ଡେ ଦେଇଦେବି, ଆଉ କଣ କରିବି?
ତମ ସେ ଯଦି ହେଲା ହେଲା ହେଲା, ତଥାପି ଟଙ୍କା ଲକ୍ଷେ ବାଉନ ହଜାର ଖଣ୍ଡେ ଟଙ୍କା ହଉଛି। ଯଦି ଆମେ ଏ ପଇସାକୁ ହିସାବ କରିବା, ବାଉନ ହଜାରକୁ ବାଉନ ହଜାର ଟଙ୍କା ହଉଛି ବା ଏଇ ଦେବେ କଥା ବୁଝିବ ନବ, ଦେଢ଼ ହଜାର ଲେଖେ ପ୍ରତି ମାସରେ ଦବ।
ହଁ ହଁ, ମୁଁ ନାହିଁ।
ଆଉ ଦ୍ୱିତୀୟ କଥା, ପଇସା ସୁଝା ସରିଲେ ସେମିତି ପୁଣି ଆଣିବ ଆଉ କଣ।
ହଁ
ସେ କଣ ଭାବୁଛନ୍ତି ସରଣିଆକୁ ଟଙ୍କା ପନ୍ଦର ହଜାର ଖଣ୍ଡେ ଅଧିକା ଦିଆହବ, ଆଉ କି ବେଙ୍ଗଫୁଡ଼ିକି ଟଙ୍କା ପନ୍ଦର ହଜାର।
ହଁ।
କଳାଟା ଦେଖାଯିବ।
ପତଳାଟା ଦେଖାଯିବ।
முடிஞ்சிருச்சு. இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம்.
ପତଳା ଲୁଗାଟା ପତଳା ଲୁଗା ଦେଖାଯିବ।
எல்லாம் வந்துட்டு சரி சரி. மீட்டிங் முடிஞ்சிருச்சு. எல்லாருமே அடிக்கடி சிரிக்கிறது எதுக்குன்னா, நான் வீடியோ எடுக்கிறனால தான். எங்கள் மூத்தார் நிற்கிறாங்க. இவங்க தான் பெரிய மூத்தார், அதாவது பெரிய அக்கா வந்திருந்தாங்கள்ல, அவங்க வீட்டுக்காரங்க நிற்கிறாங்க. அதனால் அப்படியே கொஞ்சம் ஓரம் கட்டிடலாம். நான் ஃபுல்லாக லோ லாஸ்ட்டுக்கு வந்துட்டு ரோடு சைடில், ஏன்னா அங்கே நிற்கிறாங்கனால. அதுக்கப்புறம் இங்கேருந்து தான் பால் வந்து தினமும் எங்கள் மாமியார் வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுப்பாங்க. இவங்க வீட்டில் தான் பால் வாங்குகிறேன். இங்கேருந்து வாங்கிட்டு வந்து தான் எங்கள் மாமியார் வந்து தினமும் எனக்கு கொண்டு வந்து வீட்டில் கொடுப்பாங்க. பசங்க ஸ்கூலுக்கு போகலை, லீவ் போட்டிருந்தாங்கன்னா அப்போ வந்து பசங்க வாங்கிட்டு வந்துடுவாங்க. நான் வெளியில் வரக்கூடாது இல்லையா, அதனால் மாமியார் வாங்கிட்டு வருவாங்க.
வீட்டுக்கு வந்துட்டேன். மீட்டிங் முடிஞ்சிருச்சு. இப்படி தான் ஒடிசால குழு மீட்டிங் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக எனக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதிமூணாயிரரூபா நான் கொடுத்துட்டேன்னா ஐம்பதாயிரரூபா ப்ளஸ் பதிமூணாயிரரூபாவும் ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. எனக்கு வந்து சிக்ஸ்டி த்ரீ தௌசண்ட் வந்து லோனில் நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி இருக்கிற காசு எல்லாருக்குமே கொடுக்கறதுனால ஆக்சுவலாக பேர் பத்து பேர் தான் போட்டிருக்காங்க. ஆனால் பதினஞ்சு பேர் அந்த குரூப்பில் இருக்காங்க. அந்த பத்து பேருக்கு மட்டும்தான் ஆதார் கார்டு போட்டு பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த பதினஞ்சு பேருமே வந்து காசு எடுக்கிறதுனால எல்லாருக்கும் ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் பத்து லட்ச ரூபா தரதா இருந்ததா, அது பத்து லட்சமா இல்லையா, எட்டு லட்ச ரூபா தான் தராங்களாம். ஏன்னா இவங்க வந்து லோன் வந்து யாருமே ரீஃபண்ட் பண்ணல. எல்லார் பேர்லேயும் அறுபதாயிரம் ஐம்பதாயிரம்லாம் அப்படி அப்படியே இருக்குது. அந்த பெண்டிங்லாம் வந்து கிளியர் பண்ணாதான் கொடுப்பாங்க அப்படின்றதுனால மறுபடியும் அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரி, வீட்டுக்கு வந்துட்டேன், பொழுது போயிடுச்சு. நான் போய் விளக்கேற்றுறேன். வீடெல்லாம் பெருக்கிட்டேன் ஆல்ரெடி, விளக்கேற்ற போகிறேன். நான் புடவை சேஞ்ச் பண்ணிவிட்டு.
நான் வெளியே போயிருந்தேன் இல்லையா, பசங்களும் வெளியில் விளையாடிட்டு இருந்தாங்க. அதனால் மாமனார் கதவு சாத்திட்டு இருந்தாங்க. நான் வந்து கதவு தட்டின அப்புறமா கதவு திறந்தாங்க. ஆக்சுவலாக எல்லாருமே என்கிட்ட ரொம்ப நல்லா பேசுவாங்க. வீடியோ எடுக்கும்போது அடிக்கடி ஏன் சிரிக்கிறாங்கன்னா, நான் ஃபோட்டோ எடுக்கிற வீடியோ எடுக்கிறன்றதுனால தலையில் சரியாக துணி வைக்கல, துணி வந்து சரியாக அங்கங்கே இல்லை, அதனால் தலை மேலே வந்து சரியாக துணி போடலை, அப்புறம் சைடில் வந்து கொஞ்சம் துணி வந்து அன்கம்ஃபர்டபுளாக கட்டியிருக்காங்க அப்படின்றதுனால தான் அவங்க வந்து சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, என்னென்னா நீ என்ன நீயும் புது மருமக தானே, ஒழுங்காக எல்லோரும் காலில் விழு அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக அப்படியாக்கா அதோ விழுறேன்னு சொன்னோடனே அச்சச்சோ சும்மா சொன்னேன் சும்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. நான் போன உடனே அங்கே ஃபஸ்ட்டு அவங்க எல்லோரும் சிரிச்சது அதுக்கு தான். எங்கள் மாமனாருக்கு லோன்லாம் வாங்குறேன்னு சொன்னால் பிடிக்காது, ஏன் கடனெல்லாம் வாங்கணும்னு சொல்லி அதுக்கு தான் டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்கார். இதுக்கே இப்படியா, இன்னும் இவ்வளோ இருக்குப்பா அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு நானே எனக்கு ஆறுதல் சொல்லி சிரிச்சுட்டு நான் வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ புடவை சேஞ்ச் பண்ணிட்டேன். நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து விளக்கேற்றுறேன். ஈவினிங் ஆகிடுச்சு, அஞ்சே முக்கால் ஆக போகுது. இங்கே சீக்கிரமாக இருட்டிடும் குளிர்காலம் அப்படின்றதுனால. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தமிழ் பொண்ணுன்னு எனக்கு யாரும் வேறுபாடு பார்க்குறதில்ல இங்கே, எனக்கு அந்த மாதிரி தெரியவும் இல்லை. நீங்கள் ஏதாவது நோட் பண்ணியிருந்தால் எனக்கு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.